இன்றைக்கி தெரியும், தங்கத்தினுடைய விலை வந்து வானுயர வளர்ந்து விண்ணை தொடும் அளவுக்கு வந்து போய்கிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி மக்களும் சரி, மற்ற நாடுகளினுடைய மத்திய வங்கிகளும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய சொந்த நாணயத்தை விட தங்கத்தை நம்ம சேமித்தோம்னா அதுக்கு நல்ல மதிப்பு இருக்கும் அப்படின்ட்டு இன்றைக்கி ரஷ்யா, சைனா, இந்தியா அனைத்து நாடுகளுமே வந்து தங்கத்தில் வந்து முதலீடு செஞ்சு அவங்களுடைய கையிருப்பில் இருக்கிற டாலரை வந்து குறைச்சிக்கிட்டு தங்கமாக வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி இந்தியா கூட வந்து எட்நூற்றி எண்பத்தொம்போது டன் தங்கம் வந்து கையிருப்பில் இருக்கிற மாதிரி தகவல் கொடுத்துருக்குறாங்க. பத்து வருஷம் முன்னால் அறுநூற்றி இருபத்தி மூணு டன்னு தான் இருந்தது. இப்போ இவ்வளவு நம்மளே சேமிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்திய மக்களுடைய ஒரு சிந்தனை என்ன அப்படின்னா, தங்கம் கையில் இருந்தால் நமக்கு வந்து பொருளாதார பாதுகாப்பு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். நிறையா வந்து பொது நிறுவனங்கள் அவங்க வந்து தனியார் நிறுவனங்கள் வந்து நீங்கள் தங்கத்தை வந்து தனியாக வாங்கி நீங்கள் சேமித்து வச்சு அதை பாதுகாக்க வேண்டியதில்லை, நீங்கள் டிஜிட்டல் முறையில் எங்களுக்கு வந்து பணத்தை அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிராம் தங்கம் வருங்கிறத நாங்கள் வர வச்சு தர்றோம், உங்கள் பேரில் நாங்கள் கிரெடிட்டாக வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அது நம்மளுடைய அரசு கூட வந்து சாவரின் கோல்டன் பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கூட போட்டிருந்தாங்க. அது தங்கத்தினுடைய விலை வந்து மேலும் மேலும் உயர்வாக போகிறனால அரசுனால அந்த பாண்டு மூலிமா வந்த பணத்தில் அந்த சேமித்த தங்கத்தை வந்து மீண்டும் அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால அதை கூட இப்போ வந்து நிறுத்திட்டாங்க, அரசுனாலேயே முடியல. ஆனால் இந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள் வந்து டிஜிட்டல் முறையில் எங்ககிட்ட நீங்கள் சேமிங்கன்னு சொல்கிறாங்க. அதை ஒரு பத்து நாளைக்கு முன்னால் செபி அவங்களும் சொல்லிட்டாங்க, நம்ம ஆர்பிஐயும் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தங்கத்தை வந்து டிஜிட்டல் முறையில் சேமிக்கிறேன்னு சொல்கிற தனியார் நிறுவனங்களை வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டில் வராது, அது பாதுகாப்பு இன்மையானது அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ மக்கள் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பாங்க. இப்போ தங்கம் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு. தங்கம் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த பணத்தில் ஒரு பகுதியை வந்து தங்கத்தில் முதலீடு செய்கிறீங்க. அதை வந்து உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற நகைக்கடைகளில், தெரிஞ்ச நகைக்கடைகளில் நீங்கள் தங்கத்தை வாங்கி நீங்கள் வந்து அதை லாக்கரில் வச்சு நல்லா பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி உலக சந்தையில் இருக்கிற மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர்கள் வந்து முந்தானேத்து சொல்லியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து ஐயாயிரம் டாலர் வருங்கிறார். அப்போ ஐயாயிரம் டாலர் எதுக்கு? ஒரு ட்ராய் அவுன்ஸ். ஒரு அவுன்ஸுங்கிறது முப்பத்தொன்று புள்ளி one zero five four six அந்த எடை கொண்டது தான் ஒரு ட்ராய் அவுன்ஸ். நம்ம ஊரில் எப்படி சொல்கிறோம், ஒரு பவுன் எது, ஒரு பவுன் என்ன விலை, ஒரு பவுன் கொடுங்க அப்படிங்கிற. இங்கே வந்து ஒரு பவுன்னா எட்டு கிராம், உலக சந்தையில் ஒரு அவுன்ஸு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தங்கத்தை இன்றைக்கி வந்து இந்திய நாணயம் வந்து அமெரிக்க நாணயத்தோடு ஒப்பிடும் பொழுது மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. எண்பத்தி ஒம்பது ரூபா இருபது பைசா பக்கத்தில் வந்துருச்சு. அது எண்பத்தி ஒம்பது ஐம்பத்தொன்று வரைக்கும் போச்சு அது. ஸோ அதனாலே வந்து தங்கத்தினுடைய விலை வந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருக்குது. உலக பொருளாதார வல்லுநர்களினுடைய வழிகாட்டுதலை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் ஒரு பவுன் வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபா ஏறி சுமார் வந்து ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வருவதுக்கு எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இப்போ இந்த டிஜிட்டல் முறையில் சேமிக்கிறதுங்கிறது வந்து நகைக்கடையை வச்சு நகைக்கடையில் அவங்கள ஒரு திட்டம் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு கிராம் சேமிக்கிறோம், அரை கிராம் சேமிக்கிறோம் அப்படின்னு ஒரு திட்டத்தில் வச்சு மாதம் மாதம் சேமிப்பாங்க. ஆனால் பதினோரு மாதம்தான். அப்போ பதினோரு மாதம் முடிஞ்சதுன்னா பன்னெண்டாவது மாதம் அந்த நகைக்கடைக்காரர் வந்து உங்களுக்கு தங்க நகைகளை கொடுத்தே ஆகணும். சட்டம் என்ன அப்படின்னா, நுகர்வோருடைய பணத்தை பதினோரு மாதத்துக்கு மேலே நீங்கள் யாரும் வச்சுக்கூடாது. அப்போ அது வந்து நம்மளுடைய ரிஸ்க்கு வந்து கம்மி. ஆனால் இது வந்து இதில் சேமிக்கிறது, டிஜிட்டல் முறையில் வந்து தனியார் நிறுவனங்களை கொண்டு போய் சேமிக்கிறது வந்து அது எந்த பாதுகாப்பும் கிடையாது. நான் நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த தனியார் நிறுவனம் இல்லை திவால் ஆயிடுச்சுன்னா யாரை போய் முறையிட முடியும்? இதே வந்து நம்ம ஆர்பிஐயோ இல்லை சிபியில் நான் கண்ட்ரோல் இருந்தாங்கன்னா அவங்க நிறையா அவங்ககிட்ட இருந்து இவ்வளோ பர்சன்ட் நீங்கள் வந்து இங்கே முதலீடு செய்யணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் பொதுமக்கள்கிட்ட வாங்கணும் அப்படின்னு நிறைய திட்டங்களை வச்சுருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி இந்த தனியார் நிறுவனங்களுக்கு இது வரைக்கும் எந்த கட்டுப்பாட்டிலையும் அவங்க இல்லை. அதனால தான் அரசும் சொல்கிறாங்க, எங்களை போல ஆட்களும் சொல்கிறாங்க, தெரிந்த நகைக்கடையில் உங்களுடைய சேமிப்பை வந்து மாதம் மாதம் ஐயாயிரமோ பத்தாயிரமோ சேமிங்க, பதினோரு மாதம் ஆன பிறகு அவங்ககிட்ட இருந்து நகையெல்லாம் நீங்கள் வாங்கிருங்க. அப்போ உங்களுடைய ரிஸ்க்கு வந்து இல்லை, பாதுகாப்பாக இருக்கும்.